ராவணனின் சகோதரராக இருந்த குபேரன் எப்படி தெய்வமாக போற்றப்படுகிறார்? உலகின் அத்தனை செல்வங்களும் திருடனாக இருந்த குபேரனிடம் வந்த காரணம் என்ன? நேர்மையானவரிடம் தானே நிதி பொறுப்பை கொடுப்பார்கள். சிவபெருமானே குபேரனை செல்வத்தின் அதிபதியாக நியமித்த காரணம் என்ன? அவருக்கு எப்படி செல்வங்கள் வந்தன என்ற பல கேள்விகளுக்கு பதிலாக இந்த புராண கதையை தற்பொழுது பார்க்கலாம். சிவபுராணத்தில் எழுதப்பட்டபடி குபேரன் முன்னொரு காலத்தில் குன்னிதி என்ற திருடனாக இருந்திருக்கிறார். வறுமையினால் வேறு வழி இல்லாமல் திருட ஆரம்பித்த இவர் கோவில்களில் மட்டும் திருடுவதில்லை. இவர் ஒரு நாள் சிவன் கோவிலுக்கு சென்றபோது அந்த கோவிலில் ஏராளமான நகைகளும் செல்வங்களும் இருப்பதை பார்க்கிறார். அந்த சமயத்தில் காற்று பலமாக வீசவே கோவிலில் ஏற்றப்பட்டு இருக்கும் அத்தனை விளக்குகளும் அணைந்து விடுகிறது. சிவனின் அருகில் இருக்கும் தீபமும் அணையவே இருள் சூழ்ந்து விடுகிறது. சிவன் இருளில் இருப்பதை பார்த்து கொண்டிருந்த குன்னிதி மீண்டும் விளக்குகளை ஏற்ற முயற்சிக்கிறார். ஆனால் பலத்த காற்று மறுபடியும் வீசி அதை அணைத்து அவருடைய முயற்சியை வீணாக்கி விடுகிறது. இப்படி தொடர்ந்து அவர் விடாமுயற்சியுடன் தீபத்தை ஏற்ற முனைகிறார். இதனை கண்ட ஈசன் மனமகிழ்ந்து அவருக்கு அருள் புரிகிறார். நீ அடுத்த பிறவியில் செல்வத்தின் அதிபதியாக இருக்க கடவாய் என்று ஆசீர்வாதம் கொடுத்து மறைகிறார். அவரது அடுத்த பிறவியில் பிரம்மாவின் புத்திரராக தோன்றியவர் புலஸ்தியர். இவருக்கு விச்வரசு என்ற மகன் பிறந்தார். அவருக்கு இரண்டு மனைவிகள். அதில் மூத்த மனைவிக்கு பிறந்தவர்தான் குபேரன். அப்போது அவரின் பெயர் வைஸ்ரவணன். இளையவளான கேசகிக்கு பிறந்தவர்கள்தான் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகை. அசுர குலத்தின் அரசாட்சியை மீண்டும் நிலைநாட்டவும் ஸ்ரீமன் நாராயணனை பழிவாங்கவும் துடித்துக் கொண்டிருந்த சுமாலியின் மகள்தான் கைகேசி. சுமாலியின் திட்டப்படி தீயவர்களாய் ராவணனும் கும்பகர்ணனும் விச்வரசு மூலம் கைகேசிக்கு பிறந்தார்கள். ஆரம்பத்தில் இலங்கையை வைஸ்ரவணன் ஆண்டு வந்தார். ராவணன் தவம் இருந்து வரங்கள் பல பெற்றதும் வைஸ்வரனை தோற்கடித்துவிட்டு ஆட்சியை அபகரித்துக் கொண்டான். நாடிழந்த வைஸ்ரவணன் ஒரு தவசியாக நாடுதோறும் அலைந்து கொண்டிருந்தார். அவருக்கு திருமணம் செய்து வைக்க அவரின் தாய் தந்தையர் விரும்பினார்கள். அதன்படி பெண் தேடவும் தொடங்கினார்கள். ஆனால் எந்த பெண்ணையும் வைஸ்ரவனுக்கு பிடிக்கவில்லை. பேரழகாகவும் குணவதியாகவும் இருக்கும் பெண்ணை தேடி நாடெங்கும் சுற்றி வர தொடங்கினார். சிவபெருமானின் மீது மிகுந்த பக்தி கொண்ட வைஸ்ரவணன் சிவாலயம் தோறும் சென்று அழகிய பெண் வேண்டுமென்று வேண்டிக் கொண்டார். நாளடைவில் பல தலங்களில் தங்கியிருந்து தவம் இருக்கவும் செய்தார். இப்படி ஊர் ஊராக சுற்றி வரும் வேளையில் இறுதியாக காசி மாநகருக்கு வந்து சேர்ந்தார் வைஸ்ரவணன். அந்த நகரின் அமைதியையும் பெருமையையும் கண்ட அவர் அங்கேயே தங்கிவிட்டார். அது மட்டுமா, அகில உலகத்துக்கும் நாயகன் என பெயர் கொண்ட விஸ்வநாதரை கண்டதும் தனது வாழ்வின் அர்த்தமே விஸ்வநாதரை துதிப்பதுதான் என எண்ணிக்கொண்டார்.
பெண் தேடி வந்த நோக்கத்தை கூட மறந்து சிவ தியானத்தில் மூழ்கிவிட்டார். ஒன்றா இரண்டா எண்ணூறு ஆண்டுகளை கடந்த தவம் என்று சொல்கிறது புராணம். அத்தனை ஆண்டுகளாக எந்த நோக்கமும் இல்லாமல் பல இடையூறுகளை தாண்டி வைஸ்ரவணனின் தவம் தொடர்ந்தது. எதற்காக தவம் செய்கிறார் என்ற காரணமே தெரியாமல் தேவர்களும் குழம்பினர். ஆனாலும் அவருக்கு இடையூறு எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டனர். காலம் செல்ல செல்ல அவரின் தவத்தின் பயனாக எழுந்த அக்னிச்சூடு கைலாயத்தையும் தொட்டது. பரம்பொருளான ஈசன் இனியும் தாமதிக்க கூடாது என வைஸ்ரவணனுக்கு அருள் புரிய கிளம்பினார். அப்போது அன்னை உமாதேவி தானும் அந்த எளிய பக்தனை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தவசியை காண விரும்புகிறேன் என கூறி சிவனோடு கிளம்பினார். கடும் தவம் இயற்றிய வைஸ்ரவணன் முன்பு தோன்றிய சிவனும் பார்வதியும் அவரை அன்பு கனிய அழைத்தனர். அம்மையப்பரின் குரல் கேட்டு தவத்தில் இருந்து விடுபட்டார். இழந்து போன இலங்கைக்கு பதிலாக அவருக்கு அழகாபுரி பட்டணத்தையே சிவன் உருவாக்கி தந்தார். உலகத்து நிதிகளை எல்லாம் அவரிடம் ஒப்படைத்து அவரை குபேரன் என்ற பெயரோடு விளங்கச் செய்தார். வடக்கு திசைக்கு அவரை அதிபதியாக்கி அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவராக்கினார். செல்வத்தின் அதிபதியான திருமகளுக்கு துணையாக குபேரனை நியமித்தார் சிவன். சித்திரரேகை என்ற மங்கையை மணமுடித்து தந்து அவரை ஆசிர்வதித்தார். சிவபெருமானுக்கு பிரியமான நண்பனாக குபேரன் மாறினார். இதனால் சிவசகா என்ற பெயரையும் கொண்டார். நலகோபன், மணிக்ரீவன் என்ற இரண்டு மகன்கள் குபேரனுக்கு இருக்கிறார்கள். மேலும் உலகத்து செல்வம் முழுவதையும் குபேரனிடம் ஒப்படைத்து உழைக்கின்ற மக்களுக்கு அவர்களின் விதி பயன்களுக்கு ஏற்ப செல்வத்தை கொடுத்து வரும்படி சிவபெருமான் கட்டளையிட்டார். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி தவமியற்றி சிவனை தரிசித்த காரணத்தினால்தான் உலகத்து நிதிகளை எல்லாம் குபேரன் பெற்றார். தனக்கென ஒன்றையுமே எதிர்பாராத குபேரனின் தியாக செயலை போற்றியே அவர் தேவருலகின் நிதி அமைச்சர் பொறுப்பை பெற்றார். அது மட்டுமா, காக்கும் கடவுளான திருமாலின் அம்சமான வெங்கடாஜலபதிக்கே கடனும் கொடுத்தார் குபேரன். செல்வத்துக்கு அதிபதியாக திகழ்பவர் குபேரன். பக்தியுடன் பூஜிப்போருக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அருள்பவர். அழகாபுரி பட்டணத்தில் அழகிய அரண்மனையில் மீன ஆசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிபவர். தாமரை மலர் ஏந்தி வரத முத்திரை காட்டி வருபவர்களை செல்வ செழிப்பாக மாற்றுபவர். வெண்குதிரை இவரது வாகனம். இவரது மடி மீது கீரிப்பிள்ளை அமர்ந்திருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரை குபேர காலம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் இவரை வணங்கினால் செல்வ செழிப்பு உண்டாகும். சிவந்த மேனியும் குள்ளமான உருவமும் பெரிய வயிறும் உடையவனான குபேரன் தன் மனைவி சித்திரரேகையோடு இணைந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார்.